பண்ணி வச்சு ஃபுல்லாக கேட்டுட்டு இம்மீடியட்டாக அந்த படத்துக்கு இறங்குனாங்க. அந்த கதையில் இருந்த நம்பிக்கை, அதே நம்பிக்கையை வச்சு இந்த படத்தில் எனக்கு வந்து இந்த வாய்ப்பு கொடுத்து எனக்கு இவ்வளோ ஒரு பெரிய மேடை கொடுத்துருக்கிற தயாரிப்பாளர் சாருக்கு, அஹ் சதீஷ் சாருக்கும் அஹ் பாலசுப்ரமணிய சாருக்கும் நன்றி. ஆம், எனக்கு ரொம்ப நாள் ஆசை மதி சார் பேசணுங்கிறது தான் எனக்கு. ஏன்னா சாமானியன் படம் வரும்போதும் சரி, எல்லா இடத்துலையும் இந்த சார் பேசவே மாட்டாங்க. மற்றவங்கள பேச விட்டு மற்றவங்கள பேச விட்டு தான் சார் அழகு பார்ப்பாங்க. ஒ- எப்பவுமே வந்து நானும் பார்ப்பேன், சார் ஒரு ஒரு செகண்ட் பேசுங்க சார். ஆனால் இங்கே தான் நிற்பாரு தவிர பேசவே மாட்டாங்க. இன்னைக்கு நடிகராக பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதுக்கு நீங்கள் பெரிய ஒரு கை தட்டலாம். ஏன்னா சார் வந்து அஹ், மதியழகன் சாருங்கிறது மனதழகன் சார்னு கூட பேர் வைக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மனசு வந்துட்டு அவருக்கு அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி. இது வந்து நான் வெறுமை சொல்லல. ஒருத்தங்க வராங்க, ஒரு ஃபீல்டில் வராங்க, ட்ரை பண்ணுறாங்க, ஒரு பெரிய அச்சீவ் பண்ணுறாங்க. அந்த திடீர்னு ஏதாவது கொஞ்சம் சர்க்கிள் ஆனாலும் அதை விட்டுட்டு போகிறதுக்கு பார்ப்பாங்க. ஆனால் பதினோரு பன்னெண்டு படம் சார் எடுத்து மறுபடியும் அதே திரைத்துறையில தான் வந்துட்டு தயாரிப்பாளர் நிற்கணுங்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா சா இங்கே சென்னையில் வந்துட்டு டைரக்டராக வரணும்னு நினைப்பாங்க, கேமராமேனாக வரணும்னு நினைப்பாங்க, எடிட்டராக வரணும்னு நினைப்பாங்க. ஆனால் தயாரிப்பாளராக வரணுங்கன்னு நினைக்கிறது யாராவது இருக்காங்களான்னு தெரியல. எங்கேயாவது ஒருத்தங்க வருவாங்க, அவங்கள நம்ம இம்மிடியேட்டாக மூட்டை கட்டி அமுச்சு வச்சிருவோம். பட் இங்கே வந்துட்டு மதி சார் பிடிச்சி நிற்கிறாரு. எக்ஸட்ரா என்டர்டெயின்மெண்ட் தயாரிப்பாளராக மதி சார் வந்துட்டு அவ்வளோ ஸ்ட்ராங்காக பாசிட்டிவாக பிடிச்சி நிற்கிறாரு. ஆனால் இந்த படத்தில் முழுக்க முழுக்க நடிகராக தான் வந்து மதி சார் வராரு. மதி சாருக்குள்ளார ஒரு பயங்கரமான ஒரு டேலண்ட் ஒன்று இருக்குது. அது வந்து நீங்கள் இப்போ வந்து ஒரு ஏழு நிமிஷத்துக்கு பார்த்துருக்குறீங்க. இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இங்கே நீங்கள் பார்த்த இந்த டீசர் முழுக்க முழுக்க படத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இது வரைக்கும் சொல்லப்படாத ஒரு விஷயத்த சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த கதை நாங்கள் எழுதி ரெடி ஆகிட்டு இருக்கோம். அதில் மதிசாருடைய இன்வால்மெண்ட் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அவ்வளோ மெனக்கெட்டு இருக்கிறாங்க. So thank you sir, thank you so much sir, Mathi sir. And என்னுடைய டீம் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்கிறேன். கேமராமேன் ரிச்சர்ட் ஃப்ராங்க்லினுக்கு, எடிட்டர் பாரதிக்கு, மியூசிக் டைரக்டர் ரஷாந்த் அரவிந்த்க்கு, டிசைனர் செல்வாவுக்கு அண்டு மேக்கப் ஆர்டிஸ்ட் ரெசியாவுக்கு, எல்லாருக்குமே இந்த இடத்துல நம்ம நான் thank பண்ணுறேன். பட் இது இல்லை, இது ஒரு விஷயம் இருக்குது. இது ஜஸ்ட் வந்துட்டு ஒரு டீசர் தான். பட் நீங்கள் படம் பார்க்கும்போது நீங்கள் பார்க்காத ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக பார்ப்பீங்க. இங்கே முக்கியமாக ஒரு ஆளுக்கு நான் வந்து thanks சொல்லணும். டைரக்டர் சரவண சுப்பையா சார். என்னுடைய உண்மையில சொல்ல போனால் காட் ஃபாதர் மாதிரி என்னை கூடயே இருந்து அத்தனை விஷயங்களும் வந்துட்டு இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் நடக்கிறதுக்கான முழு காரணம் சரவண சுப்பையா சார் தான். சார் ரொம்ப thanks sir, ரொம்ப ரொம்ப thanks. இங்கே மேடையில் இருக்கிற அத்தனை நான் தனித்தனியாக இது சொல்ல விரும்பல, எல்லாருக்குமே ரொம்ப thanks. And D O P, editor, எங்கள் team Saravanan, art director Saravanan sir, எல்லாருக்குமே நான் thank பண்ணுறேன். ஒரு மிகப்பெரிய விஷயம் இந்த பிதா படம் மூலியமாக நீங்கள் பார்ப்பீங்க. இது வரைக்கும் பார்க்காத ஒரு கதை நீங்கள் பார்ப்பீங்க. அண்ட் ஒரு அஹ், இந்த படம் வந்ததுக்கு அப்புறமா ஒரு மோஸ்ட் வாண்டட் நடிகராக வந்து மதி சார் வருவார். ஸோ இவ்வளோதான். Thank you.
I think கண்டிப்பா இந்த தருணத்துல கார்த்திகோட பிதா அவர்களை.